அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் Fire Facts சேனலின் சார்பாக எங்களோட அன்பு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னடா summer ஆரம்பிச்சிருச்சே, எங்க போகலாம்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க? நீங்க மனசுல நினைக்கிறது எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால தான் நம்ம நண்பர்கிட்ட சொல்லி கவிதை மாதிரி ஒரு இடத்தை கண்டுபிடிச்சு கொடுக்க சொன்னோம். அவர் என்னடான்னா வீடியோ எடுக்க அங்க நேர்லயே போயிட்டாரு. அப்படி அவர் எங்க தான் போயிருக்காருன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம். அழகான கடற்கரைகள், மறைவான குகைகள், சத்தமில்லா நகரங்கள், பிரமிக்க வைக்கும் இயற்கை காட்சிகள். கோடை விடுமுறைக்கு நீங்கள் விரும்பக்கூடிய அனைத்தும் உள்ள ஒரு இடம். ஜோடியா தேனிலவு போகணுமா, இல்ல உங்க குடும்பத்தோட family tour போகணுமா, உங்க ஃப்ரெண்ட்ஸுகளோட பெரிய குரூப் Tour போகணுமா? எல்லாத்துக்கும் ஏத்தது இந்த இடம்தாங்க. வெயில்ல கொஞ்சம் கொஞ்சமா காஞ்சிக்கிட்டே செல்லமா சாரல் மழையில நனையணுமா? இதுக்கெல்லாம் நீங்க போக வேண்டிய ஒரே இடம் ஐரோப்பா கண்டத்துல உள்ள Croatia தாங்க. இப்போ நீங்க வீடியோல பார்த்தது சும்மா ட்ரைலர் தாங்க. மெயின் picture பார்க்கணுமா? அப்போ ஜஸ்ட் ஒன் வீக் வெயிட் பண்ணுங்க. ஜில்லுன்னு பல வீடியோ சீரிஸ் நம்ம நண்பர் எடுத்துக்கிட்டே இருக்காரு. அடுத்த வாரத்துல நம்ம Fire Facts சேனல்ல அது எல்லாம் ரிலீஸ் ஆகும். நீங்க உடனுக்குடன் சூடா பார்க்கலாம். அதுக்கு நீங்க நம்ம சேனலை மறக்காம லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறோம். பாய்.